இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேதாகம வினாவிடை போட்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதல் கேள்வி, எலியாவின் ஆவியும் பெலமும் உடையவனாய் அவருக்கு முன்னே நடப்பவன் யார்? ஏ பிலிப்பு, பி தோமா, சி யோவான், டி எதுவும் இல்லை. சரியான விடை சி யோவான். இரண்டாம் கேள்வி, ஆயக்காரருக்கு தலைவனான சகேயு எந்த ஊரை சேர்ந்தவர்? ஏ எரிகோ, பி பெத்தானியா, சி எருசலேம், டி எதுவுமில்லை. சரியான விடை ஏ எரிகோ. மூன்றாம் கேள்வி, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு செய்யும் நாட்கள் உனக்கு வரும் என்று எந்த ஊரை கூறினார்? ஏ எரிகோ, பி கலிலேயா, சி பெத்தானியா, டி கப்பர்நகூம். சரியான விடை சி பெத்தானியா. நான்காம் கேள்வி, எந்த ஊரில் இயேசு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்? ஏ எரிகோ, பி கலிலேயா, சி பெத்தானியா, டி கப்பர்நகூம். சரியான விடை சி பெத்தானியா. ஐந்தாம் கேள்வி, ஐந்து அப்பம் இரண்டு மீனை கொண்டு சாப்பிட்ட புருஷர் எத்தனை பேர்? ஏ 4000, பி 4500, சி 5000, டி 5500. சரியான விடை சி 5000. வேதாகம வினாவிடை போட்டியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு போட்டியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.